Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் அப்டேட்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறோங்க.
நேற்று வந்து Arora வந்து நம்ம கம்ருதீனுக்கு வந்து கொடுத்த அட்வைஸை பார்க்கலாங்க. இதை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நீங்கள் போட்டிருந்தீங்க, லைவ்ல இன்னும் மோசமாக போயிட்டுருக்குது நம்ம வீடியோக்கு அடுத்தது நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. லைவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அங்கே உள்ளே என்ன நடக்குதுன்றது ரொம்ப என்ன சொல்கிறது டீட்டெயில்டாக தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு அப்போ நம்மளோடது நம்ம பேசுறது வந்து கனெக்ட் ஆகுதுன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து Arora வந்து நம்ம Bigg Boss டீம் கிட்ட போட்ட ஒரு டீலை உடச்சிருக்கிறாரு. அதை பற்றியே நம்ம பேசலாம். ஏன்னா இதுக்கு ரிலேட்டடாக பாரு வந்து நாமினேஷனில் ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க பிக் பாஸ் கிட்ட. ஸோ இது எல்லாமே ரிலேட் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நமக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுற பட்டனை போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு நம்ம வீடியோ ஷேர் ஆகும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
நைட்டு பார்த்தீங்கன்னா Arora வந்து கம்ருதீன்கிட்ட இவங்க பேசுகிற விஷயத்தை எல்லாமே இவங்க பண்ணுற தவறான விஷயங்கள், அதாவது மேனிப்புலேட் பண்ணுறது, மண்டையை கழுவுறது, மற்றவங்கள பற்றி தவறாக பேசுறது, அங்கங்கே உட்காந்துட்டு பேசுறது,
மற்றவங்கன்றதை விட பாரு
பார்வதியை பற்றி வந்து புல் டவுன் பண்ணுற விஷயத்தை எல்லாமே பார்வதி வந்து இவங்கள பண்ணுறதா வந்து கம்ருதீன் கிட்ட கன்வே பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. ரொம்ப சூப்பருங்க. வில்லினா இவ தான் வில்லி அப்படின்றத அரோராக்கு நம்ம வந்து வில்லி பட்டம் அவங்களுக்கு கொடுக்கலாம். இதையும் நம்பிக்கிட்டு இந்த கம்ருதீன் வந்து பார்வை பற்றி என்ன சொல்றது ரொம்ப சீப்பாக வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி Arora சொல்லும் போது கம்ருதீன் அந்த இடத்துல வந்து அமைதியாக இருக்கிறத பார்க்கும்போது, நீ என்ன மனுஷன், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கூட இல்லை பாருக்கு, அப்புறம் எதுக்கு நீ பார்வை யூஸ் பண்ணி நீ கேம் விளையாடுற?
இல்லை, அதாவது ஒரு டைலாக் வரும், கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, அப்படி தான் இருக்காரு நம்ம கமருதீன்.
ஆமாம், ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் சவாரி செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த ரெண்டு குதிரையில் சவாரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் மண்ணை கவ்வுவீங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். நைட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி Arora வந்து தவறாகவே பேசிக்கிட்டே இருந்தா. இதுக்கு நடுவில் உள்ளே வந்து அந்த ட்ரெஸ்லாம் வந்து இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா Arora வந்து விக்ரம் கிட்டேயும் திரும்பியும் இதே விஷயத்தை தான் பேசுகிறா பார்வை பற்றி. அந்த இடத்துல எஃப்ஜே, சபரி எல்லாருமே தான் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து வேற ஒரு டாபிக் எடுக்கிறாரு Arora பற்றி. இவங்க வந்து இவங்க வந்து பிக் பாஸ் டீம் கிட்டேயே வந்து ஒரு டீல் போட்டிருக்காடா Arora அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்னன்ற மாதிரி அவ சிரிக்கிறா. ஏய் சொல்லாதரா சொல்லாதரான்னு Arora சொல்கிறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன டீல்? நான் சொல்லுவேன். என்ன டீல்னா, நான் தூங்குறத வந்து இது பண்ணாதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னோட நம்பருக்கு, நான் அதாவது நான் வெளியில் வந்ததையும் என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, நம்ம பேசலாம் அப்படின்றத இந்த வார்த்தையை எஃப்ஜே வந்து சொல்கிறாரு. அவ சிரிக்கிறா, ஏ அமைதியாருடா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இருந்து தெரியுதா இந்த பொண்ணு உள்ள வந்து வெளியில தான் சீப்பான ஒரு ப்ளே பண்ணிட்டு சீப்பான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கிறா இந்த பொண்ணு. சீப் கூட சொல்ல முடியாது, ரொம்ப அக்லி லைஃப் ஸ்டைல் சொல்லலாம். இதை தான் ப்ரமோஷனாக உள்ள வந்து பிக் பாஸ் வீட்டையும் வந்து இப்படி தான் அவள் யூஸ் பண்ணிக்கிறா. பாருங்க அவள் எவ்வளோ அழகாக டீல் போட்டிருக்கிறா. அப்போ வந்து இந்த டீல் எவ்வளோ கேவலமானது. அப்போ உனக்கு ப்ளே பண்ண வக்கு இல்லை விஜய் சேதுபதி சார், மற்றவங்களெல்லாம் துப்பு இல்லை வக்கு இல்லைன்றீங்கல்ல, Arora வை நீங்கள் ஏன் சார் துப்பு இல்லை வக்கு இல்லைன்னு கேட்க மாட்டேன்றீங்க?
தூக்கி போட உங்களுக்கு திராணி இல்லையான்னு தான் கேட்கணும்.
ஆமாம், அப்படி தான் கேட்க தோணுது. இது மாதிரி ஒரு அசிங்கமாக ஒருத்தி வந்து உள்ளே ப்ளே பண்ணிட்டு இருக்கிறா. இதெல்லாம் நீங்கள் கேமராவில் காட்டலையே. பிரஜன் சாண்ட்ரா சொல்கிறத காட்டுறீங்க, பாரு சொல்கிறத காட்டுறீங்க. ஏன் சார் இவளை வச்சு நீங்கள் என்ன சார் அப்படி என்ன இவளை வச்சு தான் நீங்கள் கேம் ஷோ நடத்தணும், இதை பார்த்து தான் நாங்கள்லாம் ரிவ்யூ பண்ணணுன்றது அவசியமே இல்லையே. இதை வச்சு 100 நாள் ஓட்ட போகிறீங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதை ஏன் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோன்னா, பாரு எல்லாருமே நாமினேட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து காலையிலேயே வந்து சாண்ட்ரா பிரஜனை வந்து தாக்கி ஒரு பாட்டு மாதிரி பாடி ஒரு மாக்கிங் ஒன்று பண்ணுறாரு.
மாக்கிங் பண்ணுறாரு.
அவருக்கு எவ்வளோ சொன்னாலும் அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட வேற சரக்கு கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் தானேங்க அதை வந்து அவர் பண்ண முடியும். நல்ல விஷயங்கள் இல்லாதவன் அடுத்தவங்களை பற்றி இமிட்டேட் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, இப்படி தான் பண்ண முடியும். ஸோ சாண்ட்ராவும் அதுக்கு கரெக்டாக தகுந்த பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதுக்கு முன்னாடி இப்போ இவர் நம்ம பிக் பாஸ் வந்து நாமினேஷனுக்கு உட்கார வைக்கும் போது ஒவ்வொருத்தரை பற்றின ஒவ்வொரு விஷயங்களை சொல்கிறாரு. அதில் பார்வை பற்றி அந்த இடத்துல சொல்கிறாரு, கேமையே கரைச்சி குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிற போது இதை எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் இந்த என்ன சொல்கிறது, அறிவி இருக்கா இல்லையா ஒன்றுமே புரியல. உள்ளே போயிட்டு பார்வையே இவங்க திரும்பவும் நாமினேட் பண்ணாங்க. ஏப்பா ஓட்டை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? இவரே சொல்லியிருக்காரு, பிக் பாஸே சொல்லிட்டாரு, இவங்க கேமை கரைச்சி குடிச்சு தான். அப்போவே இது தெரிஞ்சும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ வஞ்சன்ஸோட தானே பண்ணுறீங்க.
உங்களுடைய வக்கர புத்தி அப்படியே இருக்குது. அந்த கனி குழுக்கு அப்படியே இருக்குன்றது ஆக்கப்பூர்வமாக இல்லை, அறிவுபூர்வமாக தெரியுது. ஆனால் இவளுக்கு முட்டாளுங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம், இதே தான் ஃபுல்லாகவே நடந்திருக்குது. ஸோ இந்த Arora deal போட்டிருக்கால பிக் பாஸ் டீம் கிட்ட, இதை ரிலேட் பண்ணுற மாதிரி தான் உள்ளே வந்து பாரு வந்து நாமினேஷன் பண்ணும்போது எஃப்ஜேவையும் அரோராவையும் அவங்க சொல்கிறாங்க. எஃப்ஜேவை என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து வார்த்தையை இன்னும் விட்டுட்டு தான் இருக்கிறாரு, தவறாக பேசுகிறாரு அப்படின்றத சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோராவுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இவங்களை வந்து பிக் பாஸ் டீம் பேம்பர் பண்ணுதுன்றதை வெளிப்படையாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் சொல்லணும், மக்களுடைய கருத்தை தான் இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ அழகாக அனலைஸ் பண்ணுறாங்க பாருங்க. உள்ளே இருக்கிறவங்களையும் அனலைஸ் பண்ணி அதில் ஒரு இது தெளிவாக இருக்கிறாங்க. வெளியில் இருக்கிற மக்களும் இதை தான் யோசிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த வார்த்தையை அங்கே பிக் பாஸ் கிட்ட சொல்கிறாங்க நாமினேஷன் டைமில். இவங்களை வந்து பிக் பாஸ் டீமும் பேம்பர் பண்ணுது, உள்ளே இருக்கிறவங்களும் பேம்பர் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க எப்படி இதுக்குள்ளே வந்து இவங்க தப்பு தப்பாக ஒவ்வொரு இடமும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, என்ன புல் டவுன் பண்ணுற வகையில் என்னை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறாங்க, நான் வேண்டான்னாலும் அவங்க விட மாட்டேன்றாங்க. இந்த விஷயத்த சொன்னதை தான் நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்கலாம். நைட்டு எஃப்ஜே வந்து அரோராவை பற்றி பிக் பாஸ் டீமோட அவங்க போட்ட டீலிங்கும் அதை வச்சுட்டு இன்னைக்கு பாருங்க, அதை இவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அந்த ரூம்ல இருந்தா கூட இவங்க எல்லாரையும் வாட்ச் பண்றாங்க, எல்லாரும் சொல்றதையும் கேட்குறாங்க. அப்போ இவங்க கேம்ல கான்சியஸா இருக்கிறாங்க பாரு. இதை தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். நாம கேட்க நினைத்த கேள்வியையும் பாரு அந்த இடத்துல கேட்டதுனால அந்த நேரத்தில் கொஞ்சம் சைலன்ஸ் இருந்தது பிக் பாஸ் கிட்ட. ஏன்னா இவங்க பிக் பாஸே நேரடியாக தாக்குறாங்க. இதுதாங்க, இந்த வீரம் தாங்க நம்மளுக்கு தேவை. தப்போ ரைட்டோ நீ நினைக்கிறத சொன்னாதான் பிக் பாஸ் வீடு எப்படின்னா, நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் அங்கே திருத்திக்கலாம், மாற்றிக்கலாம், உனக்கு அதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ அந்த இடத்துல பாரு ரொம்ப ஓப்பன் டைப்பாக இருக்கிறாங்க. அதால் ஒரு நல்ல ஒரு கேம் பிளேவும் உருவாகுதுன்றதை தான் இந்த இடத்துல சொல்கிறோம். இந்த எஃப்ஜேவை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. இவருக்கு பிரஜனுக்கு மட்டும் ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து பேசினார் இல்லையா விஜேஎஸ். எஃப்ஜே பார்த்தீங்கன்னா நாயின்றாரு, அசிங்கமாக பேசுவேன், செருப்பால் அடிப்பேன் அப்படின்லாம் ரொம்ப கேவலமாலாம் பேசுகிறாரு. அன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடில் சாட்டர்டே டைமில் வந்து அவர் பேசின ஏரியா பக்கம் வந்தா அப்படின்றதெல்லாம் சொன்னார் பார்த்தீங்களா. இதெல்லாம் ஏன் லிஸ்ட் பண்ணி கேட்கல? ஒருவேளை இந்த வாரமாச்சும் கேட்கப்படுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. தேவையில்லாத சில என்ன சொல்கிற கலைகளை எல்லாம் பிடுங்கி வெளியில் தள்ளுங்க பிக் பாஸ். இந்த வீடியோவின் அடிப்படையில் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பேசணும், இதை இன்னும் எப்படி உங்களுக்கு கன்வே பண்ணணுன்றது எங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.